சித்ரா பௌர்ணமியையொட்டி கோவை வெள்ளியங்கிரி மலைக்கு அதிகமான பக்தர்கள் வருகையொட்டி ட்ரோன்கள் பயன்படுத்தி வனத்துறையினர் கண்காணிப்பு. தென் கைலாயம் என அழைக்கப்படும் கோவை மாவட்டம் பூண்டி அருகே உள்ள வெள்ளியங்கிரி மலைக்கு ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதம் முதல் 3 மாதங்கள் மலையேற பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். இந்த காலகட்டத்தில் குறிப்பாக சிவராத்திரி மற்றும் சித்ரா பௌர்ணமி நாளில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஏழுமலை ஏறி சாமி தரிசனம் செய்வர். இந்த ஆண்டு சீசனில் மலையேறிய 8 பேர் மூச்சு திணறல் உள்ளிட்ட காரணங்களால் உயிரிழந்து விட்டனர். இதனை அடுத்து 5.5 கிலோமீட்டர் மலைப்பாதையில் மருத்துவ முகாம்களை வனத்துறையினர் மற்றும் மாவட்ட நிர்வாகம் அமைத்துள்ளனர். இந்நிலையில் இன்று சித்ரா பௌர்ணமி என்பதால் அதிகமான பக்தர்கள் வரக்கூடும் என்பதால் பக்தர்களை கண்காணிக்கவும், கடும் வெயில் நிலவுவதால் காட்டுத்தீ ஏற்படுவதை முன்கூட்டியே கண்காணிக்கவும் வனத்துறை சார்பில் ட்ரோன்கள் கொண்டு கண்காணிக்கப்பட்டது. இந்த ட்ரோன்களில் அதிகபட்சமாக 10 கிலோ எடை கொண்ட பொருட்கள் வரை எடுத்துச் செல்ல முடியும் என்றும், வெள்ளியங்கிரி மலையேறும் பக்தர்கள் ட்ரோன் மூலம் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை, தீ போன்ற நிகழ்வு ஏற்படாத வண்ணம் வனத்துறை சார்பில் கண்காணிக்கப்பட்டது.